தமிழர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் இருந்து பேசுகிறேன் இன்றைக்கு மாலை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது என்ன நிகழ்ச்சினால் உலக புகழ்மிக்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டியில் நம்முடைய சுயமரியாதை தலைவர் தன்மான தலைவர் நம்முடைய தந்தை பெரியாருடைய திருவுருப்படத்தை திறந்து வைக்க இருக்கிற இந்த செய்தி ஒழுக்கெல்லாம் தெரிஞ்சுருக்கணும் ஆகவே திறந்து வச்சு பேசுத நான் உள்ளபடியே தெரிவித்துறேன் கூறிப்படைகிறேன் ஏன்னா அவர் வந்து தமிழர் தலைவர் மட்டுமல்ல தமிழ்நாட்டு தலைவர் மட்டும் இல்லை உலகமும் இருக்கக்கூடிய தன்மானத்தை காத்த தலைவராக சுயமரியாதை காத்த தலைவராக விளங்கி கூடியவர் அவருடைய திருவுருப்புலத்தை திறந்து வச்சு பேச இருக்கிறேன் என்பதை முழுக்கலாம் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் தமிழர்களுக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் படத்தை திறந்து வைத்து உரையாற்றுவதில் பெருமை அடைகிறேன் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் பெரியார் படம் திறப்பதில் மகிழ்ச்சி என்றும் அவர் கூறிய வீடியோ காட்சியினை நாம் பார்த்தோம்